வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் BT மற்றும் BRTE exams UG TRB எழுதினவங்களுக்கு வந்து நடக்க போகுது. 2300க்கும் மேற்பட்ட போஸ்டிங்ஸ்க்கான இந்த எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது. இதற்கான அப்ளிகேஷன் டேட்டெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்தில் மழை மற்றும் அதன் பின் ஏற்பட்ட வெள்ளத்தின் பாதிப்பின் காரணமாக பள்ளிகள் கல்லூரிகளுக்கு மட்டுமில்லை, இந்த தேர்வுக்குமே வந்து பிரச்சனை ஆயிருக்கு. இப்போது வரக்கூடிய 7ஆம் தேதி, ஜனவரி 7ஆம் தேதி வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்கிறதா இருந்தது. அந்த எக்ஸாம் வந்து இப்போ போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஹால் டிக்கெட்டெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. டவுன்லோட் பண்ணாதவங்க இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. எப்போ இந்த எக்ஸாம் போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024, கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு இந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு. ஒரு வகையில் இதை ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். மழை வெள்ளத்தினால கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் வந்து கடுமையான பாதிப்பை சந்திச்சிருக்கு. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தேர்வர்கள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அவங்களோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே கூட அவங்க லாஸ் பண்ணியிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த தேர்வை தள்ளி வச்சதன் மூலிமா அவங்களுக்கு ஒரு பெரும் நிம்மதி கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இந்த மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்ட இந்த தேர்வுகளுக்கான ஹால் டிக்கெட்ஸ் திரும்பவும் வெளிவிடப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் என்ன ஹால் டிக்கெட் யூஸ் பண்ணுறீங்களோ, என்ன ஹால் டிக்கெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அதே சேம் ஹால் டிக்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஹால் டிக்கெட் யாராச்சும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்க, மழை வெள்ளத்தில் சிக்கிட்டு உங்களுக்கான அந்த அக்சஸ் கிடைக்காம இருக்குன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சாஃப்ட் காப்பி, ஹார்ட் காப்பி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. உங்களோட மெயிலுக்கும் ஹால் டிக்கெட் அனுப்பிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு ஹால் டிக்கெட் தேடி அலைஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்காங்க. ஹால் டிக்கெட்டை மிஸ் பண்ணிவிட்டு போஸ்டிங்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஹால் டிக்கெட் கேட்டாங்கன்னு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால் ஹால் டிக்கெட் வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் 7/1/2024லேருந்து 4/2/2024க்கு போஸ்ட்போன் ஆகிருக்கு அப்படிங்கிற தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.